9ல குரு உச்சம் பெற்றிருக்கிறார். 5ஆம் பார்வையாக முதல்ல உங்களை தாங்க பார்க்குறார். டிசம்பர் மாதம் உங்க உடம்பை தான் பார்க்குறார். டிசம்பர் 21 வரைக்கும். அப்புறமா குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு மறைஞ்சு விடுவார். ஓகே, இருக்கிற வரைக்கும் இந்த மடையை ரொம்ப நேரம் எடுத்து வைக்க முடியுமா? எப்படி நின்று போய்ட்டு நமக்கு தெரியும். பெயரை வரைக்கும் ஆட்டம் போட்டுப்போம். அந்த மாதிரி தான் 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போதே சாக்லேட் அள்ளி அள்ளி தரார். Thank you குரு பகவான், thank you என்று சொல்லி கடன் அடங்கிய ஜுவல்ஸை மீட்டுங்க, கடன் அடங்கிய எல்லாத்தையும் பண்ணுங்க. 9 கிரகங்களும் உச்சமாக இருக்கும் ஒருவன் இந்த 21 தேதிக்குள்ளே என்ன வேணா செய்யலாம். அந்த மாதிரி தான் 9ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது யார் என்ன சொல்றது, வா எல்லாம் லைனா வா, வரிசையா வா, யார் யாரெல்லாம் இருக்கீங்க? ஐயா இந்த 10 குடைவன் தொழில்காரகன்ங்க ஐயா, கூப்பிட்டு உட்கார வையே. ரைட்டு ஐயா, இந்த 7 குடையவன் சுக்கரன்ங்க, அதான் குடும்பம் மகிழ்ச்சி வாழ்க்கை, உட்கார வை, ராசியில் உட்கார வை. நெக்ஸ்ட்டு ராசிநாதன் செவ்வாய்ங்கய்யா, உட்கார வச்சிருங்க. நெக்ஸ்ட்டு ஐயா, நெக்ஸ்ட்டு நீங்கள் யாரை போட்டாலும் ஓகேங்கய்யா. இந்த சும்மா அந்த சூரியன் அவனை தூக்கி போடுங்க. எல்லாரையும் இன்றைக்கி எல்லாரும் எல்லாம் வந்துட்டீங்களாப்பா? எல்லாம் வந்தாச்சு. சூரிய குரு பகவான் அப்படி பார்க்குறாரு. இந்தா ஆல் பிளஸ்டு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு அடுத்த வேலையை பாருங்க.